உலகப் போர்னா எல்லாரும் பயப்படுவோம். ஆனா அந்த போரே கடலுக்கு அடியில நடந்தா உலகத்திலேயே பெரிய கடற்படை சக்தி எது? அமெரிக்காவா, ரஷ்யாவா? இப்போதைய சூழ்நிலையில பனிப்போர் காலத்து மாதிரியே அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில மறுபடியும் டென்ஷன் அதிகமாயிட்டு வருது. முக்கியமா அவங்க கிட்ட இருக்கிற அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் படைகள் பத்தி தான் இப்போ உலகம் முழுக்க பரபரப்பா பேசிட்டு இருக்கிறாங்க. ரஷ்யா சொல்றாங்க, எங்க கிட்ட தான் அமெரிக்காவை விட அதிக அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் இருக்குன்னு. ஆனா அமெரிக்கா முழுசா அணுசக்தி கப்பல்களை மட்டுமே வச்சிருக்கிறாங்க. இதுல எந்த நாடு பலசாலிங்கிற கேள்வி இப்ப எல்லாருக்குள்ளயும் இருக்கு. அமெரிக்கா கிட்ட மொத்தமா அறுபதுக்கும் மேற்பட்ட அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் இருக்கு. அதுல Ohio class, Virginia class, Seawolf class, Los Angeles கிளாஸ்னு பல வகை இருக்கு. இவங்க கிட்ட இருக்கிற ஓஹயோ கிளாஸ் கப்பல்கள் தான் உலகிலேயே பெரிய அணுசக்தி ஏவுகணைகளை ஏவும் திறன் கொண்டவை. ரஷ்யா கிட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட கப்பல்கள் இருக்கு. அவங்க கிட்ட Borei class, Delta I V class, Yasen கிளாஸ்னு பல வகையான கப்பல்கள் இருக்கு. ரஷ்யா கிட்ட இருக்கிற போரை கிளாஸ் கப்பல்கள் தான் அவங்களுடைய நவீன ஆயுதங்கள். அமெரிக்கா கிட்ட கப்பல்கள் குறைவா இருந்தாலும் அவங்களோட ஒவ்வொரு கப்பலும் அதிநவீன தொழில்நுட்பத்தோட பல வருஷம் பழுது பார்க்காமலே இயங்கும் திறன் கொண்டவை. ஆனா ரஷ்யா கிட்ட எண்ணிக்கை அதிகமா இருக்கு. இந்த ரெண்டு நாடுகளையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது யார் பலசாலி? வெறும் எண்ணிக்கைய வச்சு ஒரு நாட்டை பலசாலின்னு சொல்ல முடியுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.